அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்னைக்கு நம்ம Panner Tikka Gravy தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். செம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதெல்லாம் கடையில் வாங்கினா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் வீட்டில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். இதில் நூறு கிராம் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. தயிரை வந்து வடிகட்டில் போட்டு வச்சுன்னா இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது மல்லித்தூள். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூளோட மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். பன்னீர் வந்து உடையாம பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பன்னீர் உடஞ்சிரும்னு பயமாக இருந்துச்சு அப்படின்னா மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் பன்னீரில் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்கள், பன்னீர் எதுவுமே நமக்கு உடையவே இல்லை. மசாலா நல்லாவே கோட்டாயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சிருந்தோம் பன்னீர் அதை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். பன்னீர் வந்து சேர்த்தாச்சு. பன்னீர் வந்து ரொம்ப கிறிஸ்பாகலாம் அவசியம் இல்லை. நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இதை நம்ம எடுத்துடலாம். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பாக இருக்குது, ஒரு பக்கம் சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் Gravy யில் போடும்போது நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சில பேருக்கு பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பன்னீர் வந்து ரொம்ப கிறிஸ்பாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க பன்னீரையும் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நான் எடுத்துருக்கிறது கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நான் அன்றைக்கி சாப்பரில் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உள்ள வெங்காயம் இது.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். நான் பன்னீர் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, மசாலாவும் அதில் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வேஸ்ட் பண்ண வேணாம், அதனால் அதையும் சேர்த்துக்கிறேன். தவாவில் கொஞ்சம் எண்ணெயும் இருக்குது, மசாலாவும் கொஞ்சம் இருக்குது. இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், ஒரு கண்ணாடி பதம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே வீட்டில் இருக்க பொருளே வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். நான் மசாலாவில் சேர்த்தோம் இல்லையா, அதே பொடிகள் தான் அதிலையும் சேர்க்கணும். பன்னீரில் சேர்த்தோம்ல அதே பொடிகள் எல்லாமே சேர்க்கணும். மிளகாத்தூள், மல்லித்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். நான் பன்னீரில் சேர்த்தோம் இல்லையா, அதே பொடிகள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த பொடிகளோட பச்சை வாசனை போகணும். பொடிகளோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் அன்றைக்கி மூணு பெரிய தக்காளி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துட்டேங்க. விதைகள்லாம் எடுத்துட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி இது. இதை நம்ம சேர்த்துடலாம். அரைச்சி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். அப்போ தான் Gravy நல்லா திக்காக கிடைக்கும், நிறையாவும் கிடைக்கும் நமக்கு. நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். இன்னும் Gravy க்கு நம்ம உப்பே சேர்க்கல. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த Gravy க்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தாச்சு. நம்ம தக்காளியோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கணுங்க. இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்க்கறனால டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாயிரும், டேஸ்ட் சூப்பராயிரும். அது என்ன அப்படின்னா கசூரி மேத்தி தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்க்குறேன். ஏன்னா காஞ்சி வெந்தயக்கீரை தான் இது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இது இல்லவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மல்லி இலைகள் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதோட பச்சை வாசனை நல்லா போய் லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நான் பொரிச்சிருந்தோம்ல பன்னீர், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து பன்னீர் வந்து உடையாது. நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் உடையாது நமக்கு. மசாலா நல்லா கலந்து விட்டுடலாம். இது பிளாக்காக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ப்ரௌனாக தான் இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப பிளாக்கான மாதிரி இருக்குது, தீஞ்சு போன மாதிரி இருக்குது. தீஞ்செல்லாம் போகலை, பன்னீர் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகி தான் இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது நல்லா கருப்பாக தெரியுது. இப்போது இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். ரொம்பலாம் தண்ணி சேர்க்கல, இது மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு கொதிக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஃபுல் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நடுவில் ஒரு கிளறி விட்டேன். என்னெல்லாம் மேலே தெரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த Gravy வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.